Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் இந்த சாக்லேட் நட் பேஸ்கெட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடைக்கு 3 கட்டு ஒயராச்சு. இதுக்கு ஹேண்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். கூடையுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. கூடை வந்து நல்லா அகலமாகவும் பெருசாகவுமே இருக்குது. மார்க்கெட்டுக்கெல்லாம் இதை எடுத்துகிட்டு போகலாம். சாக்லேட் நட் போட்டிருக்கிறதுனால இந்த கூடை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. டிசைன் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கூடைக்கு நார்மல் not base தான் போட்டிருக்கேன். அதனால் நான் ஆல்ரெடி பேஸ் போட்டுட்டேன். இப்போது சைடில் மட்டும் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடைக்கு 7 ஃபீட்டில் 28 wires எடுத்திருக்கேன். க்ரீன் கலர் 8 ஒயர்ஸும் ரெட் கலரில் 20 ஒயர்ஸும் எடுத்திருக்கேன். இதில் லென்த்துக்கு 2 ரெட்டுக்கு ஒரு க்ரீன், 2 ரெட்டுக்கு ஒரு க்ரீன் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அகலத்தில் சென்டரில் 2 க்ரீன் கொடுத்துட்டு அப்புறம் மேலேயும் கீழேயும் அப் அண்ட் டவுனில் 2 2 ரெட்டு கொடுத்துருக்கேன். மறுபடியும் அப் அண்ட் டவுனில் 2 2 க்ரீன் கொடுத்துருக்கேன். மொத்தம் 10 லைன்ஸ் அகலத்தில் கொடுத்துருக்கேன். இந்த பேஸ்கெட்டுக்கு டார்க் அண்ட் லைட் கலரில் கலந்து போட்டோன்னா நல்லா இருக்கும். இது பாருங்கள், இது சென்டர். இந்த சென்டர்லேருந்து மேல் பக்கம் 5 லைனும் கீழ்ப்பக்கம் 5 லைனும் மொத்தம் 10 லைன் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு ரன்னிங் ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு லைனுக்கு வந்து நார்மல் நாட்டே போட்டுக்கணும். இங்கே ஏதாவது ஒரு ஒயர் எடுத்து உள்ளே சொருகிற அளவுக்கு ரன்னிங் ஒயரில் ஒயரை விட்டு பாக்ஸ் not ஒரு லைன் ஃபுல்லாக நார்மல் பாக்ஸ் not போட்டுக்கணும். இந்த லைன் ஃபுல்லாக பாக்ஸ் not போட்டு லீடர் not போட்டு முடிச்சுட்டு செகண்ட் லைன்லேருந்து நான் சாக்லேட் not போடணும். பாருங்க, ஒரு லைன் ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இதை ஆரம்பித்த இடத்துல வந்து நிற்கிது. இப்போ இதில் வந்து இந்த ரன்னிங் ஒயர் வந்து லெஃப்ட் பக்கம் லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சி லெஃப்ட் பக்கம் திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு ஒயரு இதை லூஸ் பண்ணி இந்த கீழே இருக்க லூப் வந்து மேலே பார்க்குற மாதிரி தள்ளி இப்போ இந்த ரன்னிங் ஒயரை எடுத்து அந்த மேலே இருக்க லூப்புக்குள்ளே போட்டு இந்த நாட்டை எடுத்து இந்த ரன்னிங் ஒயரோட லூப்புக்குள்ளே போட்டுக்கணும். போட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். இதுதான் லீடர் நாட்டு. இந்த மாதிரி லீடர் not போட்டு தான் கூட ஃபுல்லாகவே பின்னணும். இப்போ இந்த ஆரம்பித்தப்போ இருந்த இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயர் வந்து உள் பக்கமாக எடுத்து இந்த சைடில் வந்து ஃபுல்லாக இந்த ஒயர் எந்த லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு உள்ளே சொருகி விட்டுறணும்.
இந்த செகண்ட் லைன்லேருந்து சாக்லேட் not போட ஆரம்பிக்கலாம். அதுக்கு இந்த ஆரம்பித்து முடித்தோம் இல்லையா, இந்த ஃபஸ்ட் லைனில் இந்த ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ரன்னிங் ஒயர் வந்து இந்த முடித்தோம் இல்லையா, இந்த லைனுக்கு உள் பக்கத்துலேருந்து கொண்டு வரணும் ஒயரு. இந்த மாதிரி உள் பக்கத்துலேருந்து கொண்டு வந்து பக்கத்தில் இருக்க நாட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரும் எடுத்து உள்ளே சொருகிற அளவுக்கு ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரி பீஸ் வச்சு இந்த மாதிரி ரெண்டு ஒயரும் லூப் மாதிரி வச்சு அதுக்கு மேலே பக்கத்தில் இருக்க ஒயர் எடுத்து சுற்றி இந்த கீழே இருக்கிற ரெட் கலர் ஒயரும் இந்த க்ரீன் கலர் ஒயர் சென்டரில் வரணும். சென்டர்லையும் வந்து மேலே இருக்கிற லூப்புக்குள்ளே இந்த பக்கத்தில் இருக்கிற not wire வந்து விட்டு இந்த ரெண்டு ஒயர்ஸும் இழுக்கணும். பாக்ஸ் not போடுறது மாதிரி தான், ரொம்ப ஈஸி இந்த சாக்லேட் நாட்டு. பாருங்கள், இந்த மாதிரி போடும்போது இந்த க்ரீன் கலரில் இருக்கிற ஒயர் வந்து லாஸ்ட்டில் லீடர் not போட்டு உள்ளே சொருகி விட்டுக்கலாம். இந்த லைன் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ அடுத்து செகண்டுக்கு இந்த க்ரீன் கலர் ஒயர் ஃபஸ்ட்டு சுற்றி, அப்புறம் ரெட்டும் சுற்றி, அப்புறம் பக்கத்தில் இருக்க ஒயர் எடுத்து அந்த லூப்புக்கு மேலே போட்டு சுற்றி, அப்புறம் இந்த க்ரீன் கலர் ஒயர் வந்து சென்டர்லையும் இந்த ரெட் கலர் ஒயர் அதுக்கு பக்கத்துலையும் வர மாதிரி வச்சு இந்த மேலே இருக்க லூப்புக்குள்ளே இந்த ரெட் கலர் ஒயரை விட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கூட ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ரெண்டுமே டார்க் கலரில் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இதே ஒரு டார்க்கும் ஒரு லைட் கலரும் கலந்து போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிரமமான வேலைலாம் இல்லை, இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இதே போல் தான் கூட ஃபுல்லாகவும் பின்னணும். ஆனால் ஒவ்வொரு லைனுக்கும் லீடர் not போட்டு முடிச்சுட்டு அடுத்த லைன் ஆரம்பிக்கணும். பாருங்க, ஃபஸ்ட்டு க்ரீன் ஒயரு அப்புறம் ரெட் ஒயர் சுற்றிட்டு அதுக்கு மேலே பக்கத்தில் இருக்க ஒயர் எடுத்து சுற்றி இந்த கீழே இருக்கிற ஒயர் எடுத்து மேலே பார்க்குற மாதிரி வச்சு ரெண்டு லூப்புக்குள்ளேயும் இந்த ஒயரை விட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். இதே போல் தான் கூட ஃபுல்லாக பின்னணும். அப்புறம் இதுக்கு லீடர் not எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் கூட ஃபுல்லாகவே போட்டுட்டேன். இப்போ இதுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் கீழேயே லீடர் not எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். லைனுக்கும் லீடர் not போட்டு செகண்ட் லைன் ஆரம்பிக்கணும் இல்லையா, அதுக்காக இந்த கூடை கொஞ்சம் மேலே வரைக்கும் போட்டுகிட்டே நான் லீடர் not எப்படி போடுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த ஆரம்பித்த இந்த லைனில் ஆரம்பித்த லைனில் இந்த இருக்கிற இந்த க்ரீன் கலர் ஒயரு இதை வந்து லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கத்து நாட்டில் இருக்கு இல்லையா, இந்த பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒயர் வந்து இந்த டெம்பரரியாக வந்து உள்ளே சொருகி விட்டுறணும்.
குறைஞ்சிருக்கும்.
இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் சொருகிக்கணும். பாருங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த ரெட் கலர் ஒயர் வந்து சும்மா டெம்பரவரியாக வந்து சொருகிக்கணும். சொருகிட்டு இப்போ இந்த ஆரம்பித்த நாட்டோட க்ரீன் ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ஒயரை வந்து அந்த ரெட் கலர் ஒயரும் வெளியே வந்துடாத மாதிரி பார்த்து மெதுவாக இழுத்துக்கணும். இந்த க்ரீன் கலர் ஒயரை இழுத்து இந்த லூப்பு வந்து மேல் பக்கமாக தள்ளி அப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கிற மேல் பக்கம் இருக்கிற லூப்பையும் லூஸ் பண்ணி இந்த சென்டரில் வர மாதிரி இழுக்கணும். ஏன்னா ரெண்டு சாக்லேட்க்கு ரெண்டு நாட்டு இருக்கு இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த லெஃப்ட் பக்கத்தில் இருக்க சென்டரில் இருக்கிற லூப்புக்குள்ளே இந்த ரெட் கலர் ஒயரு, இந்த கீழே இருக்கிற ரெட் கலர் ஒயரு ஃபஸ்ட்டு வந்து இந்த லூப்புக்குள்ளே திருப்பி இப்போ இந்த க்ரீன் ஒயர் இருக்கு இல்லையா, இதை எடுத்து இந்த பாக்ஸ் நாட்டில் போட்டு அடுத்து இந்த லூப்புக்குள்ளே இந்த ரன்னிங் ஒயரோட லூப்புக்குள்ளே விட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். இதில் இந்த நாட்டு டைட் பண்ணும்போது இந்த லெஃப்டில் வந்து மேல் பக்கமாக பார்க்குற மாதிரி அந்த க்ரீன் கலர் ஒயரை வந்து இழுத்துக்கணும். இந்த லூப்பை வந்து டைட்டாக இழுத்துட்டு அப்புறம் அடுத்து அந்த செகண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சாக்லேட் நாட்லேயே செகண்ட் பாக்ஸ்க்குள்ளே திரும்ப இந்த க்ரீன் கலர் ஒயரை விட்டு அப்புறம் இதில் இருக்கிற இந்த ரன்னிங் ஒயரு இந்த லெஃப்ட் பக்கம் இருக்கிற லூப்புக்குள்ளே விட்டு அதுக்குள்ளே இந்த க்ரீன் கலர் ஒயரை விட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கீழ் பக்கம் இழுத்து அப்புறம் இந்த ஒயரை மேல் பக்கம் இழுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த டெம்ப்ரவரியாக சொருகியிருந்தோம் இல்லையா ரெட் கலர் ஒயரு, அதை வந்து இழுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரு க்ரீனும் ரெட்டும் வந்து ரெண்டும் நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்துக்கணும். இதுதான் இந்த சாக்லேட் நாட்டுக்கான லீடர் நாட்டு. புரியாதவங்க திரும்ப ஒரு டைம் பொறுமையாக ரிவைஸ் பண்ணி பாருங்கள். இல்லை அதையும் தாண்டி புரியாட்டி கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நான் திரும்ப கண்டிப்பாக போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ அந்த லீடர் not போட்டதுக்கு பக்கத்து நாட்டில் இருந்து அடுத்த பின்னல் ஆரம்பிக்கணும். இப்போது ஃபஸ்ட்டு க்ரீன் ஒயரும் செகண்டு ரெட் ஒயரும் சுற்றி அப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒயரை எடுத்து போட்டு நாட்டு டைட் பண்ணிக்கணும். லீடர் not போட்ட அந்த ஒரு பாக்ஸை விட்டு அதுக்கு பக்கத்து பாக்ஸில் இருந்து போடணும். நார்மல் பாக்ஸ் நட்க்கு ஒரு லூப் மட்டும்தான் வரும். இந்த சாக்லேட் நட்க்கு 2 லூப் வருது, அவ்வளோதான். அப்புறம் இந்த சாக்லேட் நட் போடும்போது கூட வந்து கொஞ்சம் க்ராஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சாக்லேட் நட்க்கு வந்து கூட அப்படி தான் வரும். ஆனால் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கூட பார்க்கறதுக்கு ரொம்ப பார்வையாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் யாருக்காவது கூடைகள் தேவைப்படுதுனாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா போட்டு தரோம். beats கூடைங்க, ஹேண்ட்பேக் டைப்பில், அப்புறம் மார்க்கெட் கூடைங்க, லஞ்ச் கூடைங்க, மூடி கூடைங்கன்னு எல்லாமே போட்டு தரோம். பூஜை கூடைங்க, ஃப்ரூட்ஸு ஸ்டோரேஜ் பண்ணுற கூடைங்கன்னு எல்லாமே போட்டு தரோம். தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாட்ஸ்அப்புக்கு சேட் பண்ணுங்கள். பல்க் ஆர்டர் கொடுத்தாலும் போட்டு தரோம். ஆனால் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கேட்குறீங்க. ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கேட்டிங்கன்னா கட்டுப்படி ஆகாது. அதனால் கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. இன்னொரு டைம் இதுக்கு லீடர் not எப்படி போடுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த லைனும் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த லைனுக்கு ஆரம்பித்த நாட்டு இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த ரெட் கலர் ஒயர் இருக்குல்ல, இதை வந்து லூஸ் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு பாக்ஸ் நாட்டில் இருந்தும் இந்த ஒயரை லூஸ் பண்ணிக்கிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த க்ரீன் ஒயர் இருக்குல்ல, அதை எடுத்து இந்த ரெண்டு பாக்ஸ் நாட்குள்ளேயும் சொருகணும். டெம்ப்ரவரியாக சொருகணும். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒயரை சொருகிட்டு தான் நம்ம வந்து லீடர் not போட முடியும். நீங்கள் இந்த பக்கத்தில் இருக்க ஒயரே இல்லாட்டியும் வேறு ஒரு தனியாக ஒரு துண்டு ஒயர் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி சொருகிக்கலாம். சொருகிட்டு ஆனால் லீடர் not போடுற வரைக்கும் அந்த சொருகின ஒயரை வந்து உருவிட்டு வரக்கூடாது. இப்போ இந்த பக்கத்தில் இருக்க ஒயரை சொருகிட்டு இந்த ரெட் கலர் ஒயரை லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணி எடுத்துட்டு இப்போ இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த லூப்பு மேல் பக்கமாக தள்ளி அப்புறம் அதிலருந்து லெஃப்ட் பக்கம் இருக்கிற ஒயரை வந்து சென்டரில் இருக்கிற லூப் வந்து லூஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வந்து இந்த லூப்புக்குள்ளே போட்டு இந்த ரெட்டு ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு அந்த பாக்ஸ் நாட்குள்ளே சொருகிக்கணும். கீழே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பாக்ஸ் நாட்டில் சொருகிட்டு அடுத்து இந்த ரெட் கலரு ரன்னிங் ஒயரில் இந்த ஒயரை சொருகிக்கணும். அப்புறம் இந்த ரன்னிங் ஒயரோட லூப்பு வந்து டைட்டாக இழுத்துட்டு இப்போ இந்த லெஃப்ட் பக்கம் இருக்கு இல்லையா, இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பாக்ஸ் நாட்டில் வந்து இந்த ரெட் கலர் ஒயரை சொருகிக்கணும். சொருகிட்டு இந்த ரன்னிங் ஒயர் வந்து உள் பக்கமாக விட்டுறணும். ரெட் கலர் ரன்னிங் ஒயர் உள் பக்கம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து மேலே இருக்கிற நாட்டில் லெஃப்ட் பக்கம் லூஸ் பண்ணி இப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற ஒயரு டெம்ப்ரரியாக சொருகி இருந்தோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து பிடிச்சி எடுத்துடலாம். இந்த லெஃப்ட் பக்கம் இருக்கக்கூடிய இந்த மேலே இருக்கக்கூடிய நாட்டில் இந்த running wire green colour running ஒயரை போட்டு அந்த லூப்புக்குள்ளே இந்த ரெட் கலர் ஒயரை விட்டு நாட்டை டைட் பண்ணிக்கணும். இந்த டெம்பரவரியாக சொருகி இருந்த ஒயரை எடுத்துடணும். இதுதான் லீடர் நாட்டு. இது ஃபுல்லாக கூட ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ ஒயரெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, உள்ளே சொருகிற அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த ரன்னிங் ஒயர் வந்து கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உள் பக்கம் சைடில் சொருகிக்கணும். இந்த ரன்னிங் ஒயர் வந்து ரெண்டுமே இந்த சைடில் வந்து உள் பக்கம் ஃபுல்லாக சொருகிட்டு ஒயர் எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு உள்ளே ஃபுல்லாக சொருகிடணும். சொருகிட்டு அதுக்கப்புறம் நார்மல் பாக்ஸ் நாட்டுக்கு நம்ம உள்ளே சொருகுவோம் இல்லையா, அதே போல் ஒரு லைன் விட்டுட்டு ரெண்டாவது லைனில் இருந்து உள் பக்கம் வந்து ஒரு லைன் போகிற மாதிரி இந்த மற்ற ஒயர் சொருகணும். ரன்னிங் ஒயரில் கட் பண்ண ஒயர்ஸ் ரெண்டுமே சைடில் சொருகியாச்சு. இப்போ அடுத்து இந்த ஒரு லைன் உள்ளே போகிற மாதிரி செகண்ட் லைன் விட்டு தேர்ட் லைன்லேருந்து சொருகணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஒயர் எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்கோ அந்த அளவுக்கு லென்த்தாக ஃபுல்லாக சொருகி விட்டுறலாம். ஏன்னா கூடை வந்து பெருசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம சொருகி விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒயர் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த துண்டு ஒயர் எதுவும் யூஸ் ஆக போகிறதும் இல்லை. அது அப்படியே கூடையில் சொருகி விட்டோம்னா கூடை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கூடை ஃபுல்லாக சொருகி விட்டுட்டு இதுக்கு ஹேண்டில் போட்டுடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வேஸ்ட்டு திங்ஸ் வச்சு வீட்டுக்கு தேவையான பொருள் என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் தேவைப்படுறவங்க பாருங்கள். வேஸ்ட்டு ஓல்டு கிளாத்ஸில் வந்து டோர் மேட்ஸ் எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.